Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து டெய்லி வந்து ஒரு சயின்ஸில் ஒவ்வொரு லெசனுக்குரிய BOX கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நைன்த்தில் டுவெண்ட்டி ஃபஸ்ட் லெசனில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் இந்த லெசனில் இருக்கக்கூடிய BOX கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வந்து BOX கொஷின் சொல் ஃபுல்லாக என்னால் படிக்க முடியாது அப்படின்றவங்க அட்லீஸ்ட் BOX கொஷினாச்சும் வந்து சயின்ஸில் பார்த்துட்டு போங்க. ஓகேங்களா? ஒரு பத்து கொஷின் வருதுன்னா ஒரு அஞ்சு கொஷின்காச்சும் மார்க்ஸ் தெரியும். அஞ்சு கொஷின்றது உங்களுடைய ரேங்கிங்கே தூக்கி விட்டுரும். ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் BOX கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து உள்ளே போகும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாவே ஐடியா கிடைக்கும். ஓகே பாருங்கள், வைட்டமின் என்ற வார்த்தை வந்து யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா டாக்டர் ஃபன்க் அப்படின்றவர் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். வைட்டமின் ஏக்கு ஆங்கில எழுத்தின் முதல் எழுத்தான ஏ அப்படின்றது, அதாவது வைட்டமின் ஏன்னு பேர் வைக்கணும்னு அவங்க டிசைட் பண்ணல. So first letter A, so வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கப்பட்ட வைட்டமின் அப்படின்றனால ஏனே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தான் ஏன்னு வச்சிருக்காங்க. அப்போ வைட்டமின் அப்படின்னு கண்டுபிடிச்சவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஃபன்க். ஓகேங்களா? அடுத்தது, மனிதனின் தோலால் வைட்டமின் டியை வந்து நம்மளால் உருவாக்க முடியும். மனிதனின் தோலின் மீது சூரிய கதிர்கள் விழும்போது, அதுவும் குறிப்பாக வந்து அதிகாலையில் வைட்டமின் டி வந்து உருவாக்கப்படும். சூரிய கதிர்கள் வந்து தோல் மேலே விழுகும்போது டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் அப்படின்ற வேதிப்பொருள் வந்து என்னவா மாறுதுன்னா வைட்டமின் டியாக மாறுது. நிறைய பேருக்கு வந்து வைட்டமின் டி வந்து சூரிய ஒளினால உருவாகுதுன்னு தெரியும், ஆனால் எது எதுவாக மாறுதுன்னு தெரியாது. ஸோ டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் அப்படின்றத வந்து மாறுது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா வைட்டமின் டி வந்து சூரிய ஒளி விட்டமின் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது வந்து மெயினாக வந்து கால்சியம் உறிஞ்சலுக்கு வந்து நம்மளுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா இந்த வைட்டமின் டி ஆனது உதவுது. அப்படி உதவுறது மூலமாக நம்மளோட எலும்பு வந்து என்ன பண்ணுது, பலமாக வச்சுக்குது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்தது பாருங்கள், எது எதில் இருக்குது, எவ்வளோ தேவை நமக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்பு மூணு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் கார்போஹைட்ரேட், கார்போஹைட்ரேட்ன்றது எது எதில் இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஜஸ்ட் ஒன் டைம் ரீட் பண்ணுங்கள் போதும் தாராளமாக. ஓகேங்களா? மனப்பாடம் பண்ணிட்டுலாம் இருக்காங்க, ஜஸ்ட் ஒன் டைம் ரீட், அவ்வளோதான். தேன், கரும்பு, பழங்கள், முழு தானியங்கள், மாவுச்சத்து, காய்கறிகள், இதில் எல்லாத்துலேயுமே வந்து கார்போஹைட்ரேட் ஆனது இருக்குது. ஓகேங்களா? எவ்வளோ தினமும் தேவை நமக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ஒன் ஃபிஃப்டிலேருந்து one sorry two hundred gram வரைக்கும் நமக்கு தேவை. அடுத்தது புரதம், ப்ரோட்டீன் அப்படின்னு பார்த்தோன்னா அது எதில் எதில் இருக்குது அப்படின்னா லெக்யூம்கள், இந்த மாதிரி வந்து டிஃப்ரென்ஸாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த வார்த்தைகளை மட்டும் நோட் பண்ணுவீங்க போதும். பருப்பு வகைகள், கொட்டைகள், அப்புறம் வந்து சோயாபீன்ஸ், சோயாபீன்ஸ் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை காய்கறி, மீன், கோழி, முட்டை மற்றும் பால் பொருட்கள் இதில் எல்லாமே இருக்குது. தினசரி தேவை பார்த்தோம் அப்படின்னா நாற்பது கிராம். அடுத்தது கொழுப்பு. கொழுப்புகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா முட்டையுடைய மஞ்சள் கருவில் இருக்குது, இறைச்சியில் இருக்குது, நிறைவுற்ற எண்ணெயில் இருக்குது. இதில் நீங்கள் இதை மட்டும் ரொம்ப நோட் பண்ணி வச்சுக்கணும். இது டெய்லி வந்து எவ்வளோ தேவைன்னு பார்த்தோன்னா முப்பத்தஞ்சு கிராம் வந்து தேவை. ஓகேங்களா? ஓகே, முடிஞ்சு. இப்போ வந்து எது எது இதில் இருக்குன்னு பார்த்தாச்சு. இதில் மெயினாக வந்து சோயாபீன்ஸு, லெக்யூம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து நிறைவுற்ற எண்ணெய் பார்த்துக்கோங்க. மற்றதெல்லாம் வந்து எல்லாத்துலேயுமே வந்து இருக்கக்கூடியது தான். ஓகேங்களா? ஓகே, அப்போ நமக்கு அதிகமாக எது தேவைன்னு கேட்டாங்க அப்படின்னா கார்போஹைட்ரேட் தான் வந்து ஒரு நாளைக்கு அதிகமாக வந்து தேவைப்படுது. அடுத்தது பார்க்கலாம், வைட்டமின்கள் எதில் இருக்குது, அதோட குறைபாடு நோய் என்ன, அதோடைய அறிகுறி என்ன. வைட்டமின் ஏ அதோடைய மற்றொரு பெயர் பார்த்தோம் அப்படின்னா ரெட்டினால் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து எங்கெங்கே இருக்குது அப்படின்னா கேரட், பப்பாளி இலை, பப் அது இல்லாமல் சாரி பப்பாளி, இலை வகை காய்கறிகளில் இருக்கும், மீனுடைய கல்லீரல் எண்ணெய், முட்டையின் கரு, பால் பொருட்கள் இது எல்லாமே இருக்கும். இதோடைய குறையின் வாய்ட்டு நோயின்னு பார்த்தோம்னா சிரோப்தால்மியான்னு சொல்லுவாங்க. அதாவது தோல் நோய்கள் எல்லாமே. அது இல்லாமல் நிக்டோலோபியா மாலைக்கண் நோய் இருக்கும். இதோடைய அறிகுறிகள் பார்த்தோம் அப்படின்னா உலர்ந்த கார்னியா மற்றும் இரவில் வந்து பார்க்க முடியாத நிலை இருக்கும், செதில் போன்ற தோல் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வைட்டமின் டி. இது என்ன அப்படின்னா கால்சிஃபெரால்னு சொல்லுவாங்க. முட்டை, கல்லீரல், பால் பொருள், மீன், சூரிய வெளிச்சத்தில் தோல்லேருந்து உருவாகுது. இது எல்லாமே வந்து மூலங்கள், அதாவது எதுலேருந்து பெறப்படுது வைட்டமின் டி அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? ஓகே, இது வந்து சோர்சஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் என்ன நோயை வந்து உண்டாக்குதுன்னு கேட்டாங்கன்னா ரிக்கட்ஸ். எதில் எங்கே உருவாகுது அப்படின்னா குழந்தைகள் கிட்ட உருவாக்குது. இது நடந்துச்சு அப்படின்னா கவட்டைக்கால்கள், அதுக்கப்புறம் வந்து குறைபாடு உடைய மார்பெலும்புகள் கிடைக்கும், புறா போன்ற மார்பு வளர்ச்சி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது வைட்டமின் இ. இது வந்து டோகோஃபெரால் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். முழு கோதுமை, இறைச்சி, தாவர எண்ணெய், பால். இதில் வந்து முழு கோதுமைன்றதை ரொம்ப பார்த்துக்கணும். ஏன்னா முழு கோதுமை இதுக்கு மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே. எலிகளில் மலட்டுத்தன்மை அப்புறம் வந்து இனப்பெருக்க கோளாறுகள் ஏற்படுறதுக்கு ஒரு காரணமாக இந்த வைட்டமின் இ ஆனது இருக்குது. ஓகேங்களா? மலட்டுத்தன்மை இதனால் ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வைட்டமின் கே. வைட்டமின் கேன்றது என்ன அப்படின்னா வேதிப்பொருள் குயினோன்லேருந்து பெறப்படுறது. ஓகேங்களா? குயினோன்லேருந்து பெறப்படக்கூடியது எதுன்னு கேட்பாங்க, வைட்டமின் கே. இது வந்து இலைவகை காய்கறி, சோயாபீன்ஸ், பால் இதில் எல்லாம் இருக்குது. ரத்தம் உறைதல் வந்து இது வந்து என்ன ஆகாது அப்படின்னா இந்த வைட்டமின் கே குறையும் போது வந்து ஒரு ந உறைதல் நடைபெறாமல் ரத்தம் வந்து லீக் ஆகிட்டே இருக்கும்னு சொல்கிறாங்க. தாமதமாக வந்து ரத்தம் உறையும் போது நிறைய ரத்தம் வந்து வெளியேறும். இதுதான் இது இருக்கக்கூடிய மெயின் பிரச்சனை. இப்போ நம்ம பார்த்தக்கூடிய இந்த ஏ, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா டி பார்த்தோம், அடுத்தது இ பார்த்தோம், அடுத்தது கே. ஏடிஇகே இது எல்லாமே எதில் கரையும்னு கேட்டாங்கன்னா கொழுப்பில் கரையும். ஓகேங்களா? இது இல்லாமல் இருக்கக்கூடிய பிசி. ஓகேங்களா? பிசினா என்னது? பிசி. ஓகேங்களா? பிசின்னு வச்சுக்கோங்க. பிசின்றது எல்லாமே வந்து வாட்டரில் கரையும். ஓகேங்களா? தண்ணி பிடிக்கிறதுல நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, அப்படி வச்சுக்கோங்க. அப்படி வச்சிங்கன்னா மறக்காது. அடுத்தது பார்க்கலாம் நீரில் கரையிறது. நீரில் கரையிறது என்னென்ன அப்படின்னா பிசி. பிலே நிறைய டைப்ஸ் இருக்குது, அதை தான் அடுத்து கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். வைட்டமின் பி ஒன் அப்படின்றது வந்து தைமின் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். முழு தானியம், ஈஸ்ட், முள், முட்டை, கல்லீரல், முளைக்கட்டிய பயிருப்பு இதில் எல்லாம் இருக்குது. இதோடைய நோய் பார்த்தோம் அப்படின்னா பெரிபெரின்னு சொல்லுவோம். இது பெரிபெரி வரனால என்ன ஆகும் அப்படின்னா தசைகள் வந்து வலிமையற்று போகும், அப்புறம் பக்கவாதம் இருக்கும், நரம்புகளில் சிதைவுறும் மாற்றங்கள் வந்து ஏற்படும்னு சொல்கிறாங்க. வைட்டமின் பி டூவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ரிபோஃப்ளாவின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பால், முட்டை, கல்லீரல், பச்சை காய்கறிகள், முழு தானியங்கள் இதிலெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எரிபோபிளாவினோசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இல்லைன்னா கீலியாசஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த நோய் வந்து வைட்டமின் பி டூ குறைவுனால ஏற்படும். கண்களில் எரிச்சல், வறட்சியான தோல், உதடுகளில் வீக்கம், வாயின் ஓரங்களில் வந்து பிளவு ஏற்பட்டிருக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்தது வைட்டமின் பி த்ரீ. பி த்ரீன்றது என்னன்னு சொல்கிறாங்கன்னா நியாசின் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பால், முட்டை, கல்லீரல், வேர்க்கடலை, கொழுப்பு நிறைந்த குறைந்த காணப்படக்கூடிய அந்த இறைச்சி, உமி இதில் எல்லாம் காணப்படுது. இதனால என்ன நோய் ஏற்படுதுன்னு கேட்டாங்கன்னா பெல்லாகரா அப்படின்ற நோய் ஏற்படுது. வாயின் ஓரங்களில் பிளவு, தோல் தடிதல், ஞாபக மறதி, வயிற்றுப்போக்கு இதுல எல்லாம் வந்து ஏற்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வைட்டமின் பி சிக்ஸ். பி சிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பைரிடாக்சின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இறைச்சி, மீன், முட்டை, தானியங்களில் தவிடு. இது வந்து இந்த பாயிண்ட் நோட் பண்ணி வச்சுக்கணும். தானியங்களின் தவிடு. ஓகேங்களா? தானியங்களை தவிடில் கிடைக்கக்கூடியது எது அப்படின்னா பி சிக்ஸ், அதுவும் பைரிடாக்சின் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து டெர்மடிட்டஸ் அப்படின்ற ஒரு நோயை உருவாக்க அதுக்கான ஒரு காரணமாக இருக்குது. எதுன்னு பார்த்தோன்னா இந்த பி சிக்ஸ் அப்படின்றது. இது வந்து செதில்கள் போன்ற தோல், அப்புறம் நரம்பு குறைபாடெல்லாம் வந்து இந்த பி சிக்ஸ்னால ஏற்படும். அடுத்தது பி டுவெல். பி டுவெல்லை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா சைனோகோபாலமைன்னு சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னா பால், இறைச்சி, கல்லீரல், பருப்பு வகைகள், தானியங்கள், மீன் இதனால வந்து ஏற்படும். அடுத்து உயிரை போக்கக்கூடிய ரத்த சோகை நோயை வந்து ஏற்படுத்தக்கூடியது எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா பி டுவெல். ஓகேங்களா? ரத்த சோகை நோய் எதனால ஏற்படுது அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு வைட்டமின் பி டுவெல்னு சொல்லுவாங்க. இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா அதிக அளவிலான ரத்த சோகை, தண்டுவட நரம்பு குறைபாடுகள்லாம் வந்து இதுக்குரிய ஒரு அறிகுறியாகவும் எடுத்துக்கலாம். அடுத்தது பாருங்கள் வைட்டமின் சி. இதுக்கு வந்து அஸ்கார்பிக் அமிலம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பெயர் இருக்குது. இது எது எதில் இருக்குன்னா இலைவகை காய்கறிகள், முளை கட்டிய தானியம்ல இருக்குது. அடுத்து நெல்லிக்காய், எலுமிச்சை, ஆரஞ்சு இந்த மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்டில் வந்து இருக்குது. இதோடைய நோயின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்கர்வி. இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா ஈர்க்கல்ல வீக்கம் அடைஞ்சு ரத்தம் வடிகிறது, அப்புறம் புண்கள் குணமாவதுலேருந்து கொஞ்சம் தாமதப்படுத்துறது, பற்கள் மற்றும் எலும்புகளில் கொஞ்சம் குறைபாடு ஏற்படுறதுலாம் வந்து வைட்டமின் சிக்கான வந்து ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுது. இப்போ இத்தனை பேர் பார்த்தோமே, இத்தனை நோய் பார்த்தோமே, எல்லாமேலாம் ஞாபகம் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த அளவுக்குலாம் இருக்காது. ஓகேங்களா? ஆனால் நீங்கள் திருப்பி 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 படிச்சுட்டு இருக்கும்போது கண்டிப்பாக வந்து என்ன பண்ணும், இதுக்கா இதாங்க அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸே ஆயிரும். ஓகேங்களா? அந்தளவுக்கு மைண்ட் வந்து படிச்சிடும். ஓகேங்களா? ஒரு டைம் ரீட் பண்ணுங்கள் போதும். ஓகேங்களா? விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு டைமில் ப்ரெஷர் பண்ணி ஃபுல்லாக க்ளூ ஞாபகம் வச்சோன்னே மட்டுமே ஞாபகம் இருக்கப்படுறதில்ல. நீங்கள் ஒரு டைம் படித்தாலும் திருப்பி எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி வந்து தர BOX கொஸ்டினாக போட்டுகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக மைண்டில் ஏறிடும். ஓகே, அடுத்து பாருங்கள் தாது உப்புகள் மற்றும் அவற்றோட மூலங்கள், செயல்பாடுகள், குறைபாடு நோய்கள். ஓகே பாருங்கள், தாதுகள் பற்றி ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா கால்சியம். கால்சியம் பொறுத்த வரைக்கும் பால் பொருள், பீன்ஸு, முட்டைக்கோஸ், முட்டை, மீன் இதில் எல்லாமே இருக்குது. இதோடைய செயல்பாடுன்னு பார்த்தோம்னா எலும்புகள் மற்றும் பற்களில் வந்து எனாமலில் வந்து அடங்கி இருக்கும், அடக்கி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரத்தம் உறைதல், தசை சுருக்க செயல்பாடு கட்டுப்படுதல் இதுல எல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா இந்த செயல்பாடுகளானது இந்த கால்சியம்னால நடைபெறுது. இதோடைய குறைபாட்டு நோயின்னு பார்த்தோம்னா எலும்பு எலும்பு வளர்ச்சி வந்து கொஞ்சம் குறையும். அப்புறம் மிக குறைவான எலும்பு சட்டக வளர்ச்சி, எலும்பு துளை நோய் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது சோடியம். சோடியம்ன்றது சாதாரண உப்பு. நம்ம வந்து சாதாரணமாக சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதில் சோடியம் குளோரைடு அப்படின்னு தானே சொல்லுவோம். அது கூடியது சாதாரண உப்பில் இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதோடைய செயல்பாடுகள் அமிலக்கார சமநிலையை வந்து சீராக வச்சு நம்மளுடைய நரம்பு உணர் கடத்து திறனை கரெக்டாக கொண்டு போகும். இது வந்து தசை பிடிப்பு, நரம்பு தூண்டல்களை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் போயிடும் சோடியமுடைய குறைபாடு ஏற்படும் போது. ஓகேங்களா? அடுத்தது பொட்டாசியம். பொட்டாசியம் பொறுத்த வரைக்கும் வந்து வாழைப்பழம், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, கொட்டைகள், முழு தானியம், சிட்ரஸ் வகை பழங்களில் பொட்டாசியமானது காணப்படுது. ஓகேங்களா? அப்போ வாழைப்பழம் அப்படின்றது இப்போ இது வரைக்கும் பார்க்காம இதில் மட்டும் தான் வந்திருக்கு. அதே மாதிரி சர்க்கரை வள்ளிக்கிழங்குகள். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுலேயும் வந்து இதில் இருக்குது என்ன இருக்குன்னு கேட்டாங்கன்னா பொட்டாசியம் தான் இருக்குது. ஓகேங்களா? நரம்பு மற்றும் தசைகளுடைய செயல்திறனை இது ஒழுங்குபடுத்தும். தசை சோர்வு, அப்புறம் வந்து நரம்பு தூண்டல்களை கடத்த இயலாமல் இருக்கக்கூடியதெல்லாம் வந்து அந்தளவுக்கு இருக்காது. அடுத்தது இன்னும் ரெண்டு வந்து நுண்ணிய தனிமச்சத்துக்கள், அதாவது தேவையான அளவு வந்து ஓரளவுக்கு கம்மியாக தான் தேவைப்படும். ஓகேங்களா? இது எது அப்படின்னா இரும்பும் அயோடின். ஆனால் இது கிடைக்கலன்னா பெரிய பிரச்சனை. ஓகேங்களா? அதான் இரும்பு, பசலைக்கீரை, பேரிச்சம்பழம், கீரை, பிராக்கோலி, அடுத்து முழு தானியம், கொட்டை, மீன், கல்லீரல். இதில் பிராக்கோலி, பேரிச்சம்பழம், பசலைக்கீரை இது மூணுமே ரொம்ப முக்கியம். ஏன்னா இது மூணுமே மற்றதுக்கு வராது, இதுக்கு மட்டும்தான் வரும். இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா ஹீமோக்ளோபினுடைய முக்கிய கூறாக வந்து எது செயல்படுதுன்னா இந்த அயோடின் சாரி அயன்றதான் வந்து செயல்படும், இரும்புன்றதான் செயல்படும். இது வந்து எந்த நோயை வந்து ஏற்படுத்த காரணமாக இருக்குன்னா ரத்த சோகை. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அயோடின். ரத்த சோகைன்றது இங்கே மேலேயே வரும். ஓகேங்களா? ஸோ என்ன இதுக்கு ரத்த சோகைன்னு படிக்கிறீங்களா? ஓகே, ரத்த சோகை மேலேயே வந்துச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள், அதையும் வந்து ஒரு டைம் வந்து ரீகால் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாமா?
ஓகே, ரத்த சோகை வந்து பார்த்துக்கோங்க. எதில் வருது அப்படின்னா வைட்டமின் பி டுவெல்லில் வருது. ஓகேங்களா? பி பி டுவெல்லில் வருது. அது இல்லாமல் அயனில் வருது. அதிக அளவிலான ரத்த சோகை. ஓகேங்களா? ஓகே, இப்படி ரிவைஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, சின்ன சின்ன இது வந்து அங்கே ஞாபகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அயோடின் அயோடின்றது எது எதுல ஏற்படுறாங்கன்னா பால், கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய உணவு, அதுக்கப்புறம் சாதாரண உப்பு. இது வந்து கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய உணவுன்றது ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து தைராய்டு ஹார்மோனை உருவாக்கக்கூடிய பணியை செய்யும். அது இல்லாத போது வந்து முன்காலத்து கழலை, அதாவது காய்டர் அப்படின்ற நோய் வந்து ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்குது. ஓகே, அடுத்த BOX கொஷின் பார்க்கலாம். வாழைப்பழத்தை வந்து அரை வெப்பநிலையில் கெட்டு போகாமல் நீண்ட நாட்கள் வந்து பாதுகாக்கலாம். ஆனால் அதை என்ன பண்ண முடியாது, குளிர்சாதன பெட்டியில் நம்ம வைக்கும்போது அதை பழுக்க செய்யக்கூடிய அந்த நொதின்றது செயலிழந்துடும். ஓகேங்களா? அப்படி செயலிழக்கிறதுனால செல்கள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா அந்த செல்களை அழிக்கும் போது அந்த பழுப்பு நிறம்ன்றது உருவாகி என்ன ஆகுது அப்படின்னா அந்த நொதியானது வந்து அதிகமாக செயல்பட்டு அந்த பழத்தோட அந்த மஞ்சள் நிறத்தை என்ன பண்ணுதான் பழுப்பு நிறத்திற்கு மாற்றுதான். ஓகேங்களா? ஸோ வந்து நம்ம என்ன பண்ணணும், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதுக்கு பதிலாக அரை வெப்பநிலையில் வாழைப்பழத்தை பாதுகாக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்கலாம். மேலும் அறிந்து கொள்வோம். உலக உணவு தினம் அப்படின்றது வந்து அக்டோபர் பதினாறாம் தேதியானது கடைபிடிக்கப்படுகிறது. ஓகேங்களா? அன்று உல உணவு பாதுகாப்பு மற்றும் உணவு கெட்டு போடுறதை தடுக்கணும் அப்படின்றதுக்காக இது வந்து கொண்டாடுறாங்க. அடுத்தது பார்க்கலாம். இங்கே இருக்கு உணவு பாதுகாப்பில் ஊக்குவிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, அதாவது முன்னேற்றணும் அதுக்காகவும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் ஏப்ரல் ஏழாம் தேதி உலக சுகாதார தினம். உலக சுகாதார தினம்ன்றது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்தது உலக உணவு தினம் அக்டோபர் பதினாறு. உலக சுகாதார தினம்னு கேட்டாங்கன்னா அது ஏப்ரல் ஏழாம் தேதி. ஓகேங்களா? பண்ணை முதல் உண்ணும் வரை பாதுகாத்திடுவர் உணவை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, முழக்கமானது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்க்கலாம். இது வந்து ஜஸ்ட் BOX கொஷின். இது வந்து ஒரு டைமாச்சும் ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து ஐஎஸ்ஐன்றது என்னென்னா இந்திய தர கட்டுப்பாட்டு நிறுவனம்னு சொல்லுவாங்க. பிஸ் அப்படின்றது பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் ஒன் டைம் ரீட் பண்ணி வச்சுக்கிட்டா நல்லது அதுக்காக. ஓகேங்களா? தொழிற்சாலை உற்பத்தி செய்யக்கூடிய மின் பொருள்களான சுவிட்சு, கேபிள் ஒயரு, அதுக்கப்புறம் வந்து நீர் சூடேற்றி, மின்சார மோட்டார், சமையலறையில் பயன்படுத்தக்கூடியது, அதாவது கரண்ட் சம்மந்தமாக என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ அது எல்லாமே என்ன தான் நமக்கு ஐஎஸ்ஐ கொடுக்கக்கூடிய முத்திரையில மூலமாக. அடுத்தது அக்மார்க். அக்மார்க்னா என்னென்னு சொல்லுவாங்கன்னா அக்ரிகல்ச்சரல் மார்க்கெட்டிங், அதாவது வேளாண் பொருட்களுக்கான தரம் குறியீடு. வேளாண் அப்படின்னு வரும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். வேளாண் சம்மந்தமாக என்ன இருக்குது, விவசாயம், கால்நடை உற்பத்தி, அடுத்து தானியம், அத்தியாவசிய எண்ணெய், பருப்பு வகைகள், தேன், வெண்ணெய், இதுக்கெல்லாம் வந்து சான்றளிக்கக்கூடியது எதுன்னு கேட்டாங்கன்னா அக்மார்க். அடுத்தது எஃபிஓ. எஃபிஓன்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த இடத்துல எஃப் அப்படின்றது வந்து ஃப்ரூட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் ஃப்ரூட்னு வந்தாலே உங்களுக்கு கனி உற்பத்திக்கான பொருள்கள் ஆணைன்றது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? ஏன்னா ப்ரீ அப்படின்னாலே வந்து என்ன பண்ணுறது, ப்ரொடியூஸ் பண்ணுறது, ப்ராடக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி வர்றது. ஓகேங்களா? அப்போ எஃபிஓ அப்படின்னு வந்தாலே உங்களுக்கு என்ன வந்துடணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா கனி உற்பத்தி பொருள்கள் ஆணைன்றது வந்துடணும். அப்போ பழ உற்பத்திக்கான பழரசம், ஜாமு, சாஸு, அதுக்கப்புறம் வந்து நம்ம பதப்படுத்தப்பட்ட கனி, காய்கறி, ஊறுகாய், இதுக்கெல்லாம் சான்றளிக்கிறது எஃபிஓ தான். அடுத்து எஃப்எஸ்எஸ்ஏஐ, இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஏன்னா இது ரிப்பீட்டடாக வந்து என்ன பண்ணுவோம், அந்த நிறைய இதில் வந்து எஃப்எஸ்எஸ்ஐ குறியீடு இருக்கா, ஓகே, அக்மார்க் குறியீடு இருக்கா, ஓகே. ஓகேங்களா? இது வரைக்கும் என்னன்னே தெரியாமல் படிச்சிருப்போம். இப்போ அக்ரிகல்ச்சரல் மார்க்கெட்டிங் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணயம், இதுதான் வந்து நம்ம உணவு அப்படின்றது வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக வந்து சுகாதாரத்தை மேம்படுத்தி நம்மளுக்கு வந்து கொடுக்கக்கூடியது. ஓகேங்களா? அடுத்தது இதெல்லாம் தேவை, அவ்வளோதாங்க. இந்த இதில் இருக்கக்கூடியது என்ன பண்ணியாச்சு, BOX கொஷின்லாம் வந்து இந்த இதில் முடிச்சாச்சு.
ஓகே, நம்ம வந்து BOX கொஷின் மட்டும் போட்டுட்ருந்தோம். ஸோ வந்து புக் பேக்கும் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ வந்து உங்களுடைய வேண்டுதலுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ BOX கொஷின் ப்ளஸ் புக் பேக்கையும் பார்த்துட போகிறோம். பார்க்கலாம். மனித உடலின் சில தேவைகளை பூர்த்தி செய்ய குறைந்த அளவு வந்து தேவைப்படக்கூடிய சத்து எதுன்னு கேட்டாங்கன்னா வைட்டமின். வைட்டமின் வந்து கொஞ்சம் அளவு இருந்தாலே நம்மளுக்கு அது போதுமானது. அடுத்தது பார்க்கலாம். சிட்ரஸ் வகை பழங்களை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் ஸ்கர்வி நோயை வந்து குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னு பார்த்தோன்னா ஜேம்ஸ் லிண்ட் அப்படின்றவர் சொல்லியிருப்பார். ஸ்கர்வி நோயின்றது வைட்டமின் சினாலே ஏற்படக்கூடியது. அடுத்தது மூன்றாவது கேள்வி, வெங்காயம், உருளைக்கிழங்கு போன்றவை முளை கட்டுவதை வந்து தடுக்கணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கதிர்வீச்சு முறையை வந்து பயன்படுத்தலாம். மத்திய அரசின் உணவு மற்றும் உணவு கலப்பட சட்டம் அப்படின்றது எப்போ இயற்றினாங்கன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஓகேங்களா, உணவு கலப்பட சட்டம் அப்படின்றது. அடுத்தது உணவு கெட்டு போவதற்கு காரணமான உள்காரணியாக செயல்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா உணவுடைய ஈரத்தன்மை. ஈரத்தன்மை இருக்கும்போது அங்கே கெட்டு போகிறது அப்படின்றது வரும். ஓகேங்களா. ஓகே, அடுத்தது பார்க்கலாம். உணவில் டேஸ் எடுத்துக்கொள்வதன் மூலம் குறைபாட்டு நோய்களை வந்து தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உணவு வந்து சரிவிகித உணவை நம்ம எப்போ எடுத்துக்கிறோமோ அப்போ. ஓகேங்களா, அப்போ இதுக்கான ஆன்சர் சரிவிகித உணவு. அடுத்தது உணவுப் பொருட்களின் இயல்பான தன்மை மற்றும் அதன் தரத்தை பாதிக்கக்கூடிய செயல்பாடு என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா கலப்படம்னு சொல்லுவோம். ஓகேங்களா. அடுத்தது சூரிய வெளிச்சத்தின் மூலம் உடலில் வந்து வைட்டமின் டி உற்பத்தி ஆகுது. ஸோ இதுக்கு வந்து என்ன வைட்டமின்னு பேருன்னு கேட்டிருக்காங்க, சூரிய ஒளி வைட்டமின்னு சொல்லுவோம். ஓகேங்களா. இதுக்கு டேஸ் வைட்டமின் அப்படின்னா சூரிய ஒளி வைட்டமின் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு நிமிஷம் இருங்க, சாரி. அடுத்து நீரை வெளியேற்றுதல் முறையில் அடிப்படை கொள்கையானது எதை வெளியேற்றுவது அப்படின்னு கேட்டால் நீரை வெளியேற்றினாலே நீரை வெளியேற்றணும், அவ்வளோதான். ஓகேங்களா. அப்போ நீர் நீக்கிறதுன்றது தான் அதோடைய அடிப்படை செயல். அடுத்து உணவுப் பொருட்களை அவற்றின் டேஸ் தேதி முடிந்த நிலையில் வாங்கக்கூடாது அப்படின்னா காலாவதி தேதி. ஓகேங்களா, எக்ஸ்பிரி டேட்னு சொல்கிறோம், அது முடிஞ்சதுக்கப்புறம் அதை வாங்கக்கூடாது. ஓகேங்களா. ஓகே, அடுத்து பாருங்கள், அதுக்கு முன்னாடி வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா. ஓகே, இந்தியாவில் தயாரிக்கப்படும் டேஸ் மற்றும் டேஸ் பொருட்களுக்கு அக்மார்க் தர குறியீடு வந்து வழங்கப்படுகிறது. அக்மார்க் அப்படின்னாலே வந்து அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் தான். அப்போ விவசாயம் மற்றும் இதில் வந்து என்ன வரும் அப்படின்னா கால்நடை அப்படின்றது வரும். ஓகேங்களா, விவசாயம் மற்றும் கால்நடை. ஓகே, அடுத்து பாருங்கள், சரியா தவறா? ஃபர்ஸ்ட் பாருங்கள், தைராய்டு சுரப்பின் செயல்பாட்டிற்கு இரும்பு சத்து அப்படின்றது தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. அயோடின் சத்து. ஓகேங்களா, அயோடின் சத்து தான் வந்து இதுக்கு தேவைப்படும். க தைராய்டு சுரப்பினால அந்த காய் முன்கழுத்து கல்லை காய்ட்டுன்னு சொல்கிறோம்ல, அது ஏற்படுதுன்றதை பார்த்துருந்தோம். மனித உடலின் இயல்பான இதுக்கு வந்து வைட்டமின் வந்து பெரும் அளவில் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம், சிறிய அளவு இருந்தாலே போதுமானது. அப்போ இந்த தவ இந்த குற்றம் தவறு தான், இதுவும் தவறு தான். வைட்டமின் சி வந்து நீரில் கரையக்கூடியது, இது கரெக்டு தான். எது எது கரையும்? பி சின்றது கரையும். ஸோ இது கரெக்டு தான். அடுத்து பார்க்கலாம், உணவில் கொழுப்புச்சத்து போதுமான அளவில் இல்லை அப்படின்னா உடல் எடை குறைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பாக. ஓகேங்களா, கொழுப்புச்சத்துன்றது வந்து கண்டிப்பாக என்ன பொதுவான அளவு இல்லைன்னா நம்ம எடை ஆட்டோமேட்டிக்காக குறையும். ஓகே பாருங்கள், வேளாண் உற்பத்தி பொருட்களுக்கு ஐஎஸ்ஐ வந்து முத்திரை வந்து கட்டாயமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது தவறு. வேளாண் உற்பத்தி பொருள்னா அது அக்மார்க்காக தான் இருக்கும். ஐஎஸ்ஐ அப்படின்றது தொழிற்சாலை பொருட்களுக்கு தான் வந்து அந்த முத்திரை வந்து கட்டாயம். ஓகேங்களா. ஓகே, அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பொறுத்துக இருக்குது. கால்சியம். கால்சியம்ன்றது வந்து எதுக்கு வரும் அப்படின்னா ஆஸ்டியோபோரோசிஸ்க்கு வரும்.
சோடியம் பொறுத்த வரைக்கும் எதுக்கு வரும் அப்படின்னா தசை பிடிப்புக்கு வரும். ஓகேங்களா? அடுத்தது பொட்டாசியம். பொட்டாசியம் பொறுத்த வரைக்கும் எதுக்கு வரும்னா தசை சோர்வுக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இரும்பு இரும்பு பொறுத்த வரைக்கும் ரத்த சோகைக்கு வரும். இப்போ தான் பார்த்துருந்தோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஓகேங்களா? அடுத்து அயோடின். அயோடினை பொறுத்த வரைக்கும் முன்கழுத்து கலரில் இப்போ மேலே இருக்கக்கூடிய சரியா தவறில் கூட பார்த்துருந்தோம், காய்டர் அப்படின்றது. ஓகேங்களா? அடுத்தது பொருத்தமான ஒன்றை நிரப்புக அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கால்சிஃபெரால் வந்து அதிகம் வந்து எதில் காணப்படும் அப்படின்னா முட்டை, மீன், கல்லீரல் இதிலெல்லாம் காணப்படக்கூடியதுன்னு சொல்லலாம். இது வந்து என்ன குறைபாட்டு நோயின்னு கேட்டாங்கன்னா ரிக்கட்ஸ். இது வந்து வைட்டமின் டி. ஓகேங்களா? அடுத்தது வைட்டமின் பப்பாளி அப்படின்றது மாலைக்கண் நோயின்னு வந்தாலே வந்து வைட்டமின் ஏ, அதுக்கு வந்து நிக்டோலோபியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? அதாவது மாலைக்கண் நோய்க்கு சொல்லுவோம். இந்த மாலைக்கண் நோய்க்கு அந்த பேரை சொல்லுவோம். இது வந்து ரெட்டினால் அப்படின்னு சொல்லுவோம். வைட்டமின் ஏவோட இன்னொரு பேர் பார்த்தோன்னா இங்கே ரெட்டினால்னு வரும். அடுத்தது அஸ்கார்பிக் அமிலம் அப்படின்றது என்ன அப்படின்னா வைட்டமின் சி அப்படின்றது நமக்கு ஆல்ரெடி தெரியும், நம்ம படிச்சிருந்தோம். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே சிட்ரஸ் பழங்கள் அப்படின்றது எதில் அதிகமாக காணப்படுது அப்படின்னா அஸ்கார்பிக் அமிலம் சிட்ரஸ் பழங்களில். இது வந்து ஸ்கர்வி அப்படின்ற நோயை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா குறைபாட்டு நோயை வந்து தோற்றுவிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்க்கலாம். முழு தானியங்கள் பெரி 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 பெரின்னு வந்தாலே வைட்டமின் பி, பின்னு வந்தாலே வந்து தைமின் அப்படின்றது. ஓகேங்களா? தைமின் மூலமாக தான் வந்து இந்த பெரி பெரி அப்படின்றது ஏற்படுது. ஓகேங்களா? இந்த இதில் வந்து என்ன அப்படின்னா இந்த சைடில் இருக்கிறதுல டேரெக்டாக வந்து அந்த வைட்டமின் என்னன்னு கொடுக்காம அதோடைய பேரை கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அப்போ பெரி பெரி வந்து அதிகமாக எதில் காணப்படுது அப்படின்னா முழு தானியங்கள். அதை சாப்பிடும்போது பெரி பெரி நோயானது அந்தளவுக்கு ஏற்படாது. ஓகேங்களா? பெரி பெரி நோய்க்குரிய அந்த வைட்டமின் எதில் அதிகம் காணப்படுதுன்றதான் முழு தானியம். ஓகே, அடுத்தது பாருங்கள் விரிவாக்கம். ஐஎஸ்ஐ அப்படின்றது நமக்கு என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா தொழிற்சாலைகளுக்கெல்லாம் இது கொடுப்பாங்க பார்த்தீங்களா, கண்ட்ரோலில் இது கொடுக்காது. ஓகேங்களா? அப்போ ஐஎஸ்ஐனா இந்தியன் ஸ்டாண்டர்ட் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எஃபிஓன்றது ஃபுட் ஃப்ரூட் ப்ராசஸ் ஆர்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? எஃபின்றது என்னது? Fruit process order. Order கண்டிப்பாக எழுதிடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்தது அக் அக்மார்க். அக்மார்க் அங்கேயே பார்த்துருந்தோம். ஓகேங்களா? அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங்னு. எஃப்சிஐ அப்படின்னா ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவோம். ஓகேங்களா? எஃப்சின்றது ரொம்ப முக்கியம், ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா. அடுத்தது பார்த்தோன்னா எஃப்எஸ்எஸ்ஏஐ, இது வந்து ரொம்ப முக்கியம், இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து இது ரொம்ப முக்கியமானது. ஓகே, அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஹீமோக்ளோபினில் வந்து இரும்பு ச இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பாக. ஓகேங்களா? இரும்பு குறைபாடு ஏற்படும் போது ரத்த சோகை நோய் ஏற்படுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஏற்படும். ஓகேங்களா? ஏன்னா ரெண்டுமே கரெக்டு தானே. ஓகே, அடுத்தது பார்க்கலாம். அப்போ ரெண்டுமே கரெக்டாக, சரியான விளக்கம் அப்படின்னு வந்துடும். அடுத்து அக்மார்க் அப்படின்றது ஒரு தர கட்டுப்பாட்டு நிறுவனம், இது கரெக்டு தான். அக்ரி அது ஐஎஸ்ஐ அப்படின்றது தரத்தின் குறியீடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா இதுவும் சரிதான். ஆனால் அக்மார்க்குக்கான காரணம் ஐஎஸ்ஐன்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. ஓகேங்களா? அப்போ என்னன்னா கூற்று மற்றும் காரணம் சரி, ஆனால் சரியான விளக்கம் அல்ல. அப்போ இதுக்கு வந்து செகண்ட் வரும், இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்துடும். ஓகேங்களா? அடுத்து காரணம், உணவு பாதுகாப்பாக சாரி உணவு பாதுகாப்பு பொருளாக உப்பு வந்து சேர்க்கப்படுது. ஏன் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை நீக்கிறதுக்கு உப்பு பயன்படுறதுனால. ஈரப்பதம் நீக்கினாலே மோஸ்ட்லி வந்து என்ன ஆயிரும், அது நல்லாயிருக்கும். அடுத்து காலாவதி தேதி முடிந்த முடிவடைஞ்ச உடனே வந்து உணவுப் பொருட்களை நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா உணவோட தரம் வந்து அந்த காலாவதி டைம் முடியும் போது அது வந்து வந்து உணவோட தரம் வந்து அந்த இடத்துல வந்து வேஸ்ட் ஆயிடும், அதுக்காக. ஓகேங்களா? அடுத்து கால்சியம் சத்து குறைபாடால் எலும்புகளின் வளர்ச்சி வந்து பாதிக்கப்படும். ஏன்? ஏன்னா கால்சியம் தான் வந்து எலும்புகளோட வளர்ச்சியில் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அதனால தான் வந்து கால்சியம் குறையும் போது அது வந்து பிரச்சனையாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதாங்க. இதில் இருக்கக்கூடிய இந்த லெசனில் இருக்கக்கூடிய புக் பேக்கும் நம்ம என்ன பண்ணியாச்சு அப்படின்னா இதில் வந்து கவர் பண்ணியாச்சு. ஏன்னா கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? கமெண்ட்டில் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு என்ன டவுட்ஸ்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? எங்களால் முடியும் போது அதை கண்டிப்பாக நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் கொடுக்கும்போது தான் உங்களால் என்ன பண்ண முடியும், அதை யூட்டிலைஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எந்த வீடியோ வேணாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த சப்ஜெக்ட்டுக்கு இந்த வீடியோ போடுங்க. நீங்கள் எது வேணாலும் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு எது தேவையாக இருக்கோ அதை நீங்கள் வந்து கேட்கலாமா வேணாமான்னு யோசிக்கவே வேணாம், தாராளமாக கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து புக் பேக்கில் சேர்த்து போட சொல்லியிருந்தேன் BOX கொஷினுக்கு. ஸோ இனிமேல் போடக்கூடிய லெசன்ஸ்க்கு box question plus book back வந்து நம்ம போடலாம். ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங்.